சுற்றி பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். தேயிலை தோட்டம் ஃபுல்லாக. தேயிலை தோட்ட குவார்ட்டர்ஸ் ஆஃபீஸ் இது. சரி பாருங்க, புக்ஸ் எல்லாம் இருக்கு மேலே. படிக்கிற பிள்ளைங்க இருந்திருப்பாங்க. மேலே கம்பளிலாம் அப்படியே அடுக்கி வச்சிருக்காங்க. கம்பளிலாம் அடுக்கி வச்சு புக்ஸ் எல்லாம் இருக்குது. படிக்கிற பிள்ளைங்க இந்த வீட்டில் கண்டிப்பாக இருந்திருப்பாங்க. இந்த மண் சரிஞ்சு அப்படியே பேக் சைடில் ஃபுல்லாக இடிஞ்சிருக்கு. நினச்சி பார்க்காத ஒரு பெரிய ஒரு பேரழிவு நிலச்சரிவு இது. இது தேயிலை தோட்ட தொழிலாளி எஸ்டேட் வீடு. இப்படி செதஞ்சு போய் பாருங்க, பைக் எல்லாம் அடிச்சுட்டு வந்து இங்கே விட்டுருக்கு பாருங்க. வீதி எனக்கு தெரிஞ்சு இந்த பந்தல் பாத்திரம்லாம் போடக்கூடியவங்களா இருப்பான்னு நினைக்கிறேன். அந்த பிஸ்னஸ் பண்ணலாம் பண்ணக்கூடியவங்களா இருக்காங்க இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இவ்வளோ பெரிய அந்த வட்ட பாத்திரம், அந்த சேர்ஸ்லாம் நிறைய இருக்குது. இந்த ஷீட்டு சேர்ஸ்லாம். நீங்கள் வரும்போது இதை பார்த்து வரணும். இதில் ஜுவல்ஸ்லாம் வந்து எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன் மேபி. பவர் பேங்க் ஜுவல்ஸ்லாம் எடுத்திருப்பாங்க. ஷூஸ். இங்கே நான் சொல்கிறேனே, நம்ம இந்த பகுதி வந்து முண்டக்கை பாடி எஸ்டேட்டு தேயிலை தோட்ட தொழிலாளர் வீடு. இது பாருங்க எப்படி அந்த வீடு அப்படியே ஃபுல்லாக சதஞ்சு போயிருக்கு, சரிஞ்சிருக்கு. எவ்வளோ பொருட்கள் வீட்டில் இருக்கு பாருங்க. ரெஸ்கியூ டீமில் இருக்கிறவங்கள்ட்ட நாங்கள் பேசும்பொழுது அவங்க சொன்னாங்க, ஒரு தாயும் குழந்தையும் என்ன பண்ணுறாங்க, ஆறு மழை தண்ணி அடிச்சிட்டு வரும்பொழுது அந்த குழந்தை கட்டில் மேலே படுத்திருக்கு பெட்டில். அவருடைய அம்மா வந்து பெட்டுக்கு கீழே அப்படி படுத்திருக்காங்க. படுத்திருக்காங்க அப்படின்னா படுத்த மணிக்கு இறந்து போயிருக்காங்க. குழந்தை அப்படியே படுத்த மணிக்கு இறந்து போயிருக்கு. அது மேலே அப்படியே பாறை வந்து மூடி அந்த அளவுக்கு மண் சரிவு ஏற்பட்டு அப்படியே இருந்திருக்கு. அப்போது அவருடைய கணவர் வந்து கல்ஃப்ல இருந்து கால் பண்ணியிருக்காரு. அந்த கால் வந்து ரிங் டோன் போயிட்டே இருந்திருக்கு. அதை வைத்து என்ன பண்ணியிருக்காங்க, ட்ராக் பண்ணி அந்த பாடி எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்படி நிறைய இடத்துல அந்த மாதிரி பாடி எடுத்திருக்காங்க. அது அவங்களே சொல்கிறாங்க, இது ஜீரணிக்க முடியாத ஒரு பேர் அழிவு இது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் அந்த ரெஸ்கியூ டியூப்பில் போகும்பொழுது பார்க்கும்பொழுது நிறைய சம்பவம் சொல்லிருக்கு. முழுசாக பாடி வந்து கிடைக்காம உடல் தனியாக, கை தனியாக, கால் தனியாக, அந்த மாதிரி அளவுக்கு இந்த ஒரு நிலச்சரிவு பெரிய பாதிப்பு உண்டு பண்ணியிருக்கு. இங்கே பாருங்கள், அந்த எஸ்டேட்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடெலாம் பாருங்கள் எவ்வளோ சரிஞ்சிருக்கு, எவ்வளோ கனவோடு இருந்திருப்பாங்க இவங்களாம். பாத்திரம் பிஸ்னஸ் ஏதோ பண்ணுறாங்க, நிறைய பாத்திரம் துணிமணி, எத்தனை பேர் பாடி இன்னும் கிடைக்கலன்னு சொல்கிறாங்க. நிறைய பேருடைய பாடி இன்னும் கிடைக்கல, தேடி கண்டு. தேயிலை தோட்ட தொழிலாளர் அவங்க வீடு இது. மரம் அடித்து உள்ளே போயிருக்கு. இங்கெல்லாம் தேயிலை தோட்ட தொழிலாளர் வீடு இருந்துச்சு. இங்கிருந்து ரெண்டு பாடி எடுத்தாங்க. கீழெல்லாம் அந்த வீடு லைன்ஸ் வீடு.
கார் நிறுத்தியிருக்காங்க. அப்படியே இது கோட்ரஸ் வீடு, இது தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய வீடு. அப்படியே அந்த சைடில் வந்து பார்ப்போம். அப்படியே அதை அடிச்சுட்டு இங்கே பாருங்கள் சைடில். எப்படி ரோடு அப்படி வந்துருக்கு பாருங்க தண்ணி.
அப்படியே அந்த இதெல்லாம் சரிஞ்சு அப்படியே வந்திருக்கு பாருங்க. இந்த ரொம்ப கடினமான பாதை தான். அங்கே ஜேசிபி எல்லாம் வேலை செஞ்சுட்டாங்க.
എക്സ്പീരിയൻസ് മാത്രമേ ഉള്ളൂ. ഇവിടെ ഉള്ളൊരു വ്ളോഗർ ഉണ്ടായിരുന്നു, കുമര കുമാരൻ എന്ന് പറഞ്ഞു.
ஆமாம்.
ആ ആ കുമാരൻ്റെ ഈ വ്ളോഗ് എടുത്ത് നോക്കി കഴിഞ്ഞാൽ അറിയാൻ പറ്റും. നല്ല വ്ളോഗർ, അതായത് ചെറിയ വ്ളോഗർ ഇവിടെ ഉള്ള. പക്ഷേ പുള്ളിയും മരിച്ചു പോയി.
ம்
പുള്ളിയും മരിച്ചു പോയി. ആ അതിനകത്താണ് നമ്മൾ ഈ ഇത് കാണുന്നത് ആദ്യമായിട്ട്. ഇത് ഗ്രൗണ്ട്, ഇതിൻ്റെ ആ ഇത് അതിൻ്റെ ഫ്രണ്ടിലെല്ലാം ഗ്രൗണ്ട്, ഇതിലെ കൂടെ ഒരു ചെറിയ കൈത്തോട് പോലെ ഉള്ളത് മാത്രമേ.
ம். ஓ,
ആ പാലവും അതിനകത്തൂടെ ബസ്സിനകത്തിരുന്ന് അത് ഷൂട്ട് ചെയ്തത്. ആ അതിൻ്റെ തൊട്ടപ്പുറത്ത് അമ്പലം, അമ്പലത്തിന് ശേഷം പോയി. ഇത് ഇതെല്ലാം
இது எத்தனை சடலம் எத்தனை சடலம்
ഏതാ
எத்தனை பேர் மற்ற ம
മരിച്ചത് മരിച്ചത് എല്ലാം കൂടെ ഇപ്പോൾ ഒരു മുന്നൂറ് അല്ല നാനൂറ് മുകളിൽ ഔദ്യോഗിക കണക്കുണ്ട്. അതിൽ കൂടുതൽ വരുത്തതേ ഉള്ളൂ. കാര്യം പറഞ്ഞു കഴിഞ്ഞാൽ ഇതിനകത്ത് തന്നെ പിന്നെ ഈ കൃത്യമായിട്ടുള്ളൊരു കണക്ക് വന്നിട്ടില്ല.
ஸ்கூல் பிள்ளைங்க.
സ്കൂൾ പിള്ളേർ കുട്ടികൾ ഇരുപത്തി ഇരുപത്തൊമ്പത് മുപ്പത് പേരോളം സ്കൂൾ കുട്ടികൾ
ம்
കുട്ടികളാണ്. അതൊന്നുമല്ല അതിൻ്റെ യഥാർത്ഥ കണക്ക് ഇതിൽ കൂടും. കാര്യം എന്ന് പറഞ്ഞു കഴിഞ്ഞാൽ അതിനകത്ത് തന്നെ ഇരുപത് ബംഗാളികളുണ്ടായിരുന്നു.
ம் ம் ம்
അതിനകത്ത് മൂന്ന് പേരെ രക്ഷപ്പെട്ടുള്ളൂ, ബാക്കി പതിനേഴ് പേരും മരിച്ചു. പിന്നെ അതും ഇതേ കണക്കാണ്, ഔദ്യോഗിക കണക്കാണ്. ഈ ബംഗാളികളൊക്കെ എവിടെ എവിടെയൊക്കെയാണ് താമസിക്കുന്നതെന്നും ഇതിൻ്റെ ഒന്നും ഒരു യഥാർത്ഥ കണക്ക് ആരുടെ കയ്യിൽ ഇല്ലല്ലോ.
ம் ம் ம்
അങ്ങനെ ഇതിനകത്ത് തന്നെ വന്ന് പിന്നെ മഴ പെയ്തതിന് ശേഷം ഇവിടെ ഒഴിപ്പിക്കാൻ അവർ ഒഴിപ്പിച്ച് ഇവിടെ കൊണ്ടുവന്ന് നിർത്തിക്കൊണ്ട് കുറച്ച് ആൾക്കാർ രക്ഷപ്പെട്ടു.
ம் ம்
സ്കൂളിൽ അതിൻ്റെ രണ്ടാമത്തെ നിലയിൽ കയറി നിന്നപ്പോഴത്തേക്ക് അവർ കുറച്ച് ആൾക്കാർ രക്ഷപ്പെട്ടു.
ம் ம்
ബാക്കിയുള്ള കുറേ ആൾക്കാർ മൊത്തം അടിച്ച് തകർത്ത് തരിപ്പണമാക്കി കൊണ്ടുപോയത്.
ம்.
ചെറുപ്പുറം ഏറ്റവും കൂടുതൽ മുണ്ടക്കൈയാണ്.
இது முண்டக்கை மேல்
മുണ്ടക്കൈ മേളിൽ മേലെ
இதுதான்.
ആ അവിടാണ് അതിൻ്റെ സ്റ്റാർട്ടിങ് പോയിന്റ്.
ம்
ഇതിനകത്ത് തുടങ്ങി മുണ്ടക്കൈ വന്ന് മുണ്ടക്കൈ അവിടെ കുറേ ലയങ്ങളും കാര്യങ്ങളും ഇതെല്ലാം ഉണ്ടായിരുന്നു.
ம் ம்
അതുമെല്ലാം തകർത്ത് തരിപ്പണമാക്കിയിട്ടാണ് ഇങ്ങനെ വരുന്നത് വരുന്നത് അതിൻ്റെ ഒരു ലാസ്റ്റ് വീടെന്ന് പറഞ്ഞു കഴിഞ്ഞാൽ രണ്ട് ഇതിൻ്റെ ബാക്കിലൊരു വീടുണ്ട്.
ம் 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 ம்
ആ രണ്ട് നില വീടില്ലേ, അതിൻ്റെ അപ്പുറത്തൊരു വീടുണ്ട്. ആ അത് ആ വീടിൻ്റെ ഇത് തൊട്ട് ഓരോ ലൈനിൽ ഇങ്ങനെ മൊത്തം ഫുള്ള് വീടുകളായിരുന്നു എന്നാണ് പറയുന്നത്.
ம் ம் ம்.
അത് മൊത്തം പോയി.
அந்த லைனு.
ആ ആ ലൈനിൽ അതിങ്ങനെ ഫുള്ള് വീടായിരുന്നു ഇവിടം വരെ ഇവിടം വരെ വേണ്ട അങ്ങെല്ലാം.
ஓ, இந்த பாறை பாறை.
ആ ആ ഒരു റെഡ് കളറ് ഒരു മരം ട്രീ നിൽക്കുന്നുണ്ടല്ലേ, ഓ അവിടുന്ന് അതിൻ്റെ ഇങ്ങോട്ട് ക്രോസിൽ വീടുകളുണ്ടായിരുന്നു.
ஆ ஆ ஆ. ஓ.
അവിടെ ചെറിയ തോട് പോയിട്ട് ബാക്കി അത് കഴിഞ്ഞതിന് ശേഷം എല്ലാം വീടുകളായിരുന്നു. അതെല്ലാം പോയി. ഇതൊക്കെ ആ മലയിൽ നിന്ന്.
இப்போ வந்து தப்பிச்சவங்கள இதுல வச்சிருக்காங்க, என்ன கேம்ப்ல. அவங்களுக்கு நல்ல ஃபுட், நல்ல இது கொடுக்குறாங்க.
ஆமா. ஆ, ஓகே.
அவங்களுக்கு எந்த விதமான இது பிரச்சனை இல்லை, கொஞ்சம் மறந்துடும். ஆ, அதை கொடுத்துருவாங்க. இப்போ நீங்க தப்பிச்சு ஓடி ஓடி அந்த கான்டெக்ட் இந்த கான்டெக்ட் நீங்க காணாம போனீங்க, புரியுது தானே?
ம் ம் ஆமா.
அவனுக்கு ஒரு நேரம் சாப்பாடு இல்லை, ஒரு நேரம் தண்ணி இல்லை.